அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விரு விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு, லாபஸ்தானத்தில் கேது, நான்காம் வீடான சுகஸ்தானத்தில் சனி பகவான், குரு பகவான் ஆறாம் வீடு என வருட ஆரம்பத்திலே ஆண்டு கிரகங்களின் பயணம் உங்களுக்கு உள்ளது. ராசிநாதன் செவ்வாய் ஆண்டின் துவக்கத்தில் வலிமையான நிலையில் பயணம் செய்வது உங்களுக்கு சிறப்பான நிலையில் உள்ளது. அர்த்தாஷ்டம சனி, ருணரோக சத்ருஸ்தான குரு நோய்களை வெளிப்படுத்தி குணமடைய வைக்கும். சனி பகவான் உங்களுக்கு தரக்கூடிய யோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுகஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்ற நிலையில் பயணம் செய்கிறார். சுகஸ்தான அதிபதி ஆட்சி பெற்று நான்காம் வீட்டில் பயணம் செய்வது ரொம்பவே சிறப்பு. சனி பகவான் சச யோகத்தை உங்களுக்கு தரப்போகிறார். அதே போல ஐந்தாம் வீட்டில் உள்ள ராகு ராகு பகவான் ஆட்சி பெ அதே போல ஐந்தாம் வீட்டில் உள்ள ராகு பகவான் ஆட்சி பெற்ற குரு பகவானை போலவே செயல்படுவார். பூர்வீக சொத்து விற்பனையில் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். வேலைக்காக வெளிநாடு செல்ல வேண்டும் என்று நினைப்பவர்களின் எண்ணங்கள் நிறைவேறும். குடும்பத்தை விட்டு வெளிநாட்டில் சிக்கி தவிப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் கண்டிப்பாக தேடி வரும். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்வையிடுகிறார். கலஸ்திரஸ்தானத்தில் தந்த குரு அமர்ந்து இருந்தாலும் குருவின் சுபத்துவமான பார்வையால் பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்குங்க. சுப காரியங்கள் அதிகமாக நடைபெறும். எதிலையுமே நீங்க சாதிப்பீங்க. நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக நிறைவேறும். திருமண சுபகாரியம் நடைபெறும். திருமணம் முடிஞ்சு குழந்தைக்காக காத்திருப்பவங்களுக்கு தொட்டில்கள் கண்டிப்பாக ஆடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு குரு பகவானின் பயணமும் பார்வையும் உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. புதிய தொழில் வியாபாரம் நீங்கள் தொடங்கலாம். செய்யும் தொழிலில் உங்களுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். பங்கு சந்தைகளில் முதலீடுகள், லாட்டரி ஜாக்பாட் கூட உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சோதனைகளை நீங்கள் சாதனைகளாக மாற்ற போறீங்க. வயதானவர்களுக்குமே நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் அதிகரிக்க போகுது. மருத்துவ செலவுகள் முடிவுக்கு வரப்போகுதுங்க. கடந்த பல ஆண்டு காலமாகவே கஷ்டத்தில் தவிக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் தொட்டதெல்லாம் பொன்னாகும். திடீர் ஜாக்பாட் திக்குமுக்காட வைக்கும். இரவு நேர பயணங்களை நீங்கள் தவிர்த்துக்கோங்க. வாகன பயணங்களில் கவனமாகவும் நிதானமாகவும் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. மனதளவில் உற்சாகமாகவும் உடல் ரீதியாக சுறுசுறுப்பாகவும் இருப்பீங்க. மொத்தத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் தரக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இருக்க போகுதுங்க. விருச்சிக ராசிக்காரர்களை நீங்கள் வந்து எதிலுமே முன்னணி பெற்று விளங்குவீங்க. வார்த்தைகளை நீங்கள் வந்து பேசுகிறப்போ கவனமாக செலுத்தி பேசுங்க. மற்றவர்களுக்கான பணியை நீங்கள் முன்னாடி நின்று நடத்துவீங்க. உங்களோட சொந்த பணியில் நீங்கள் கொஞ்சம் சுணுக்கமாக இருப்பீங்க. கவனம் கண்டிப்பாக தேவைப்படும். எதையுமே முன்கூட்டியுமே அறியும் ஆற்றல் இருக்குது உங்களுக்கு. அதனால் நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே வெற்றி அடையும். தெய்வ பலம் உங்களை வழி நடத்த போகுது. இந்த ஆண்டு உங்களுக்கு உதவி செய்திட பலரும் முன் வருவாங்க.
மனதை அரித்து கொண்டிருந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். செய் தொழிலில் இருந்து வந்த தேக்க நிலையாக இருந்தாலும் வருமானத்துக்கு குறைவு வரவே வராது. புதிய முயற்சிகளும் ஓரளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். உங்கள் செயல்களுக்கு புதிய அங்கீகாரங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். திருமண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை ஏற்பட்டாலுமே முடிவு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மற்றபடி வெளியூர்ல இருந்து வந்த மனசுக்கு நம்பிக்கை ஊட்டும் செய்திகள் எல்லாமே வந்து சேரும். பழைய கடன் பாக்கிகள் எல்லாமே உங்களுக்கு திரும்ப வசூலாகிடும். புது புது பிரச்சனைகளுக்கு நீங்கள் வந்து நிதானமாக சிந்திச்சு புதிய முடிவு காண்பீங்க. அதே நேரம் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளில் மூன்றாம் மனுஷங்க தலையிடாமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து நம்பியவங்களாலே ஏமாற்றப்படலாம். அதனால் உங்களுக்கு கீழ் வேலை செய்பவங்களிடம் நீங்கள் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. மேலும் ஒரு தீயவர்கிட்ட நீங்கள் சக சகவாசம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை அடியோடு நிறுத்திக்கோங்க. அதோட பாக பிரிவினைகளை நீங்கள் துரிதப்படுத்தாமல் தாமதப்படுத்திக்கோங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட காலமாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த பதவி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இதுவரை குடும்பத்தை பிரிஞ்சுட்டு இருந்த சிலர் எல்லாருமே இப்போ குடும்பத்தோடு சேரும் வாய்ப்பு கிடைக்கும். சக பணியாளர்களிடம் நீங்கள் நட்புறவு வச்சு பணிகளை நீங்கள் குறைச்சிக்காதீங்க. பொருளாதார உயர்வு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இருந்தாலுமே நீங்கள் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாகவே இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. பயணங்களால் நீங்கள் எதிர்பார்த்த லாபங்களை பெறுவீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு ஊதிய உயர்வு கிடைக்க போகுதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட கடின முயற்சியால் வாடிக்கையாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். புதிய கிளைகள் திறப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஜவுளி வியாபாரத்தில் கூட கூடுதல் லாபத்தை நீங்கள் பெறுவீங்க. மாணவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் படிப்பில் ஆர்வம் நாளுக்கு நாள் முன்னேற்றம் அடையும். கல்வி நிலைகளில் சக மாணவர்களிடம் சண்டையிடுவதை நீங்கள் தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. விளையாட்டு மற்றும் பிற விஷயங்களில் உங்களோட திறமையை வெளிப்படுத்தி நீங்கள் வந்து பாராட்டு பெறுவீங்க. குடும்பத்தில் இருக்க பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப முன்னேற்றத்தில் உங்களுடைய சாமர்த்தியமான போக்கு வந்து பெரிதும் பயன்படும். தாமதமாகி வந்த சிலரின் திருமணம் இப்பொழுது முடிவுக்கு வரும். மனம் போல மாங்கல்யம் நீங்கள் கிடைக்க பெறுவீங்க. ஆன்மீக பயணம் மேற்கொள்வீங்க. ஆடை ஆபரணங்கள் உங்களுக்கு சேர்க்கை இந்த ஆண்டு கண்டிப்பாக உண்டு. நட்சத்திர பலன்கள் பார்த்தீங்கன்னா, விசாகம் நான்காம் பாதம். விசாகம் நான்காம் பாதம் இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு தொழிலில் வியாபாரம் போன்றவற்றில் பெரும் ஆதாயங்கள் பெறும் வழியுண்டு. குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். சிலருக்கு ஆண் குழந்தை பாக்கியம் உண்டாகும். பணப்புழக்கம் திருப்திகரமாகவே அமையும். அனுஷம் நட்சத்திரம் இந்த ஆண்டு உத்தியோகத்தில் மேன்மையான நிலை அமையும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். குடும்ப நிலையில் குதூகலம் நிரம்பி காணப்படும். புத்திர வழியில் சிறு சிக்கல்கள் ஏற்பட்டு நிவர்த்தியாகும். சிலருக்கு கை கால்களில் வலி போன்ற சிறு தொல்லைகள் ஏற்பட்டு குணமாகிவிடும். கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரக்காரங்க பொறுத்த வரைக்கும் கேட்டையில் பிறந்தால் கோட்டை ஆளுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆண்டு உங்கள் குடும்பத்தில் நீங்கள் அக்கறை செலுத்த வேண்டிய காலம் இது. யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுக்கவோ முன்ஜாமீன் கையெழுத்து போடவோ முயற்சி செய்யாதீங்க.
குடும்பத்தில் நிம்மதியான போக்கு உங்களுக்கு காணப்படும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு கண்டிப்பாக உயரும். இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மேலும் மேலும் வரை வளர என்ன மாதிரியான பரிகாரங்கள் செஞ்சால் உங்களுக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துர்கை அம்மனை நீங்கள் செவ்வாய்க்கிழமையில பூஜை செய்து வழிபட்டீங்கன்னா உங்களுக்கான எதிர்ப்புகள் கண்டிப்பாக நீங்கும். தைரியம் கைகூடி வரும். பண வரத்து உங்களுக்கு திருப்தியை கண்டிப்பாக தரும். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் தும் துர்காய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் ஒன்பது முறை சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க. விளக்கு பரிகாரம், வீட்டில் நீங்கள் தினமும் நெய் விட்டு ஒரே ஒரு ஐந்து முக மண் அகல் மட்டும் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் வீடு தேடி வரும். இந்த ஆண்டு உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மூன்று ஏழு ஒன்பது. அதிர்ஷ்ட ஹோரைகள் ஞாயிறு, செவ்வாய், குரு. அதிர்ஷ்டமான திசைகள் மேற்கு, தெற்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறையில் திங்கள், புதன், வெள்ளி, தேய்பிறையில் திங்கள், புதன், வியாழன். இப்படி நீங்கள் பரிகாரம் செய்து வந்தால் கண்டிப்பான உங்களுக்கான பலன்கள் கிடைத்தே தீரும். உண்மையை நீங்கள் உணர்வீங்க. எடுத்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையை மட்டுமே தரப்போகுது. இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சுபிக்ஷம் பெற போறீங்க. இது வரைக்கும் நீங்கள் வந்து யோசித்தது எல்லாமே கைக்கு எட்டுனது வாய்க்கு எட்டுமா, எட்டாமல் போயிடுமா அப்படின்னு தான் நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. ஆனால் இந்த ஆண்டு நீங்கள் விரும்பியது, நீங்கள் எது எதெல்லாம் ஆசைப்பட்டு நினச்சிங்களோ அது எல்லாமே இந்த ஆண்டு நீங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றிக்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிகமான யோசனை யோசனை இருக்கும், இது நடக்குமா அது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். நீங்கள் விரும்பியது எல்லாமே இந்த ஆண்டு நடக்க போகுதுங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால அதனால் பிள்ளைகள் மீது நீங்கள் நிச்சயமாக கோபப்படவே கூடாதுங்க. குரு பார்வை உங்கள் மேலே இருக்குது, அதனால் சுபிக்ஷமானது கண்டிப்பாக தேடி வரும். ஆனால் அதை நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணுங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு சுபிக்ஷமாக இருக்க நானும் வேண்டிக் கொள்கிறேன். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.